ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அருள் இருந்தாதான் திருவருள் அப்படிங்கக்கூடிய தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது சான்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரு வாசகமாக இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட குருநாதர் சாய் பகவான் சாய்பாபாவினுடைய ஒரு அற்புதமான ஆலயத்துக்கு தான் நாம் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டேரி செல்லப்பா தெருவில் அமைஞ்சிருக்கு இந்த ஆலயம். இந்த அற்புதமான ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, குழந்தை வரம், பிள்ளை செல்வம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை செல்வத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான சாய்பாபா ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். சாய்பாபாவினுடைய அவதார திருநாள், அதாவது 186வது அவதார திருநாளை முன்னிட்டு இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகி வரதன் பாபு அவர்கள் வெகு விமர்சையா இந்த ஆலயத்துல பல ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. அதாவது குழந்தை வரம் வேண்டி இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பிள்ளை செல்வம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட சாய்பாபாவிற்கு ஊஞ்சல் சேவை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த ஊஞ்சல் சேவையை பார்க்கறதுக்காக பல பொதுமக்கள் வந்திருந்தாங்க. அதே மாதிரி பிள்ளை வரம் தங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பதியினர் இங்க தொட்டில் சேவையும் செய்தார்கள். இப்படி பல நிகழ்ச்சிகள் இங்க நடந்தது. அந்த தொகுப்பை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சாய்பாபாவினுடைய ஆரத்தியை நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இங்கு சாய்நாதர் அமர்ந்திருக்காரா அல்லது ராமபிரான் அமர்ந்திருக்காரா அப்படின்னு சிறிது சந்தேகம் வரும் அளவிற்கு அவ்வளவு தத்ரூபமாக அற்புதமாக இந்த அலங்காரத்தை செய்துள்ளார் சாய் வரதன் பாபு அவர்கள். சாய்நாதருடைய ஆரத்தி பாடலை ஒலிக்க விட்டு இங்கு ஆரத்தி நடக்கும் பொழுது மெய் சிலிர்க்கும் அளவிற்கு இந்த அலங்காரம் அமைந்துள்ளது. வண்ண மலர்களினால் மாலை சூட்டி ராமபிரானே வில்லம்புடன் அமர்ந்திருக்கும் அற்புத தருணமாக இந்த தருணம் நமக்கு அமைந்துள்ளது. எண்ணற்ற பொதுமக்கள் ராமநவமியான இன்று ராமபிரானை வழிபட இங்கு வந்துள்ளார்கள் என்றும் கூறலாம், சாய்பாபாவை வழிபட இங்கு வந்துள்ளார்கள் என்றும் கூறலாம். சாய்பாபாவினுடைய 186வது அவதார திருநாளை முன்னிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பலூன் அலங்காரம் செஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த அலங்காரம் பார்க்கறதுக்கே. அதே மாதிரி இந்த ஆலயத்துல ஒரு புறம் விநாயகரையும் மற்றொரு புறம் முருகப்பெருமானையும் பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. முருகருக்கும் விநாயகருக்கும் தங்க கவசங்கள் சாற்றப்பட்டு அவர்களுக்கும் ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. வந்திருக்கிற எல்லா பொதுமக்கள் கிட்டையும் சங்கல்பம் வாங்குறாங்க. அவங்களுடைய சங்கல்பத்தை பாபாவிடம் சேர்ப்பதற்காக அவர்கள் கொடுக்கும் வண்ண மலர்களையும் அவர்களுடைய பிரார்த்தனைகளையும் பாபாவின் திருப்பாதத்தில் இங்கு கொண்டு சேர்க்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம்.
தங்க கிரீடம் ஜொலித்தபடி இங்கு திகழும் சாய்பாபாவினுடைய திருவுருவத்தை ராமருடைய அவதாரமாகவே நாம் இங்கு காண்கிறோம். தொட்டில் சேவை, குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிள்ளை செல்வம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாய்பாபா இங்கே தொட்டிலில் சயன கோலத்தில் நமக்கு காட்சி தரார். எண்ணற்ற பொதுமக்கள் இந்த தொட்டில் சேவையை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தொட்டில் சேவையை செய்யறதுக்காகவே ஒரு தம்பதி வந்திருக்காங்க. தங்களுக்கு பிள்ளை செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு மனமாற பாபாவிடம் பிரார்த்தனை செய்து சயன கோலத்தில் தொட்டிலில் இருக்கக்கூடிய இந்த பாபாவை ஊஞ்சல் சேவை செய்து ஊஞ்சலை அசைத்து தங்களுடைய பிரார்த்தனைகளை பொதுமக்கள் வைத்து செல்கின்றனர். இவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறி இவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தம்பதிகளை தொட்டில் சேவை, அதாவது இந்த ஊஞ்சல் சேவை செய்ய வைக்கிறாங்க. ஊஞ்சல் சேவை செய்தபடி மனமாற பிரார்த்தனை மேற்கொள்றாங்க அந்த தம்பதி. அதே மாதிரி அவர்களுக்கு சாய்பாபாவினுடைய அருட்பிரசாதம் இங்க வழங்கப்படுது. அதே மாதிரி ஒரு அழகான கிருஷ்ணர் திருவுருவ சிலையையும் கொடுக்கறாங்க. கிருஷ்ணர் மாதிரியே ரொம்ப அழகா துரு துருன்னு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு மனதார சங்கல்பம் செய்து பிரார்த்தனைகள் செய்து கூட்டு பிரார்த்தனை இங்கே நடைபெறுகிறது. கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பவுமே வலிமை ஜாஸ்தி அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஒருவரா இருவரா வேண்டதை விட நமக்காக மற்ற நபர்கள் பிரார்த்தனை செய்யும் போது, நமக்காக மற்ற உள்ளங்கள் வேண்டும் பொழுது அந்த வேண்டுதல் இறைவனுடைய செவிகளுக்கு உடனே சென்று நமக்கு நல்லது உடனே சீக்கிரத்தில் நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த ராம நவமி நல்ல நாள்ல ராமருடைய அருளும் சாய்பாபாவினுடைய அருளும் கிருஷ்ணருடைய அருளும் கிடைத்து இந்த தம்பதிகளுக்கு பிள்ளை செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கூட்டு பிரார்த்தனையும் மேற்கொள்றாங்க. வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அன்னதானங்கள் இங்கே வழங்கப்படுது. அன்னதானத்திற்கே சிறப்பான ஆலயம் இந்த ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். வந்திருக்கும் அனைவருக்கும் அன்னதானங்கள் வழங்கப்படுது. அதே மாதிரி இன்று பாபாவினுடைய 186வது அவதார திருநாளை முன்னிட்டு பாபாக்கு கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. சின்ன குழந்தைகள்லாம் சிறு பிள்ளைகள்லாம் மகிழணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சிறு பிள்ளைகளை முன்னே அழைத்து பாபாவிற்கு கேக்கு கட் பண்றாங்க. அதை அனௌன்ஸ் பண்ணி பாபாக்கு கேக் கட் பண்ணி ஒவ்வொரு கேக் பீஸையும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அத்தனை பக்தர்களுக்கும் வழங்கி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இந்த நாளை கொண்டாடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாம் ஒரு ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அந்த ஆலயத்தில் நமக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கணும், சந்தோஷம் கிடைக்கணும். நம்ம என்னதான் ஒரு கவலையாக ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த கவலையெல்லாம் நம்ம மறந்து சந்தோஷமாக மன நிம்மதியாக நம்ம திரும்பி வரும் பொழுது அந்த ஒரு அற்புத நிகழ்வு, அந்த மிராக்கள் நமக்கு யார் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக சாய் துவாரகமாயி பாபா கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கே பலதரப்பட்ட மக்கள்கள் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கே பலதரப்பட்ட மக்கள் வந்து பாபாவை ஆராதனை செய்து துதித்து போற்றி மகிழ்ச்சியுடன் செல்றாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு அற்புதமான ஆலயம். நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது நாம் செல்லக்கூடிய சிறிய ஆலயமாக இருந்தாலும் பெரிய பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புத ஆலயம்தான் ஸ்ரீ சாய் துவாரகமாயி ஆலயம். ஓட்டேரி செல்லப்பா தெருவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துக்கு நிச்சயமா நீங்க எல்லாரும் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை வைத்து அதை நிறைவேற்றி கொண்டு திரும்ப செல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதலா இருக்கு.
17/4/2024 இன்றைய தினம் வந்து ஸ்ரீராம நவமி, ராமருக்கு உகந்த நாள். அதே போன்று சாய்பாபாவினுடைய அவதார திருநாள். இந்த அற்புத திருநாளில் சாய்பாபாவிற்கு ரொம்ப அழகா ராமர் மாதிரியே வில்லு அம்பு வைத்து சாய்பாபா அமர்ந்திருப்பது போல ஒரு அலங்காரம் இந்த ஆலயத்துல செய்யப்பட்டிருந்தது. அந்த அலங்காரத்தை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு தத்ரூபமா சாய்பாபாவே இல்லை ராமரே நம்ம கிட்ட நேர்ல வந்து பேசுற மாதிரியான ஒரு அற்புதமான அலங்காரமா அது அமைஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். இந்த அலங்காரத்தை பார்க்கறதுக்காகவே பல பொதுமக்கள் இந்த ஆலயத்திற்கு திரளாக வந்திருந்தாங்க. இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கு கொடுக்கக்கூடிய அன்னதானம். பல ஏழை எளிய பொதுமக்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த ஆலயத்திற்கு வந்து அன்னதானம் பெற்று செல்கின்றனர். வயிறார உணவளிக்கணும் அப்படிங்கிறது தான் சாய்பாபாவினுடைய பொன்மொழிகள்ல ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவரை தேடி நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி இன்றும் சரி வயிறார உணவளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சாய்பாபா தான். அந்த சேவையை இந்த ஆலயத்தில் வரதன் பாபு அவர்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு எத்தனை விதங்களில் அவர்களால் உணவளிக்க முடியுமோ, காலை மாலை இரவு என ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வயிறார உணவளித்து வருகிறார். இது ஒரு அற்புதமான நல்ல செயல் அப்படின்னே சொல்லலாம். குழந்தை செல்வம் அப்படிங்கிறது இந்த பூவுலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பதிக்கும் கட்டாயம் இருக்க வேண்டும். ஒரு நல்ல குழந்தை, ஆரோக்கியமான குழந்தை தங்களுக்கு பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்திற்கு தொட்டில் சேவை செய்வதற்காக ஒரு தம்பதி வந்து ரொம்ப அருமையா இந்த தொட்டில் சேவை செஞ்சதை நம்ம பார்த்தோம். உங்களில் யாருக்காவது இல்லை உங்க உறவினர்களுக்கு யாருக்காவது உங்களில் யாருக்காவது பிள்ளை செல்வம் வேணும், இல்லை உங்க உறவுகளில் யாருக்காவது பிள்ளை செல்வம் வேணும் அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு கட்டாயமா வந்து இந்த தொட்டில் சேவை செய்து பிள்ளை வரம் பெற்று செல்க. இது ஒரு அற்புத பதிவா, பயனுள்ள பதிவா உங்க எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.